எண்ணமற்ற நிலை என்று சொல்கின்றீர்கள். அப்படி சொல்வதும் ஒரு எண்ணம்தானே. அப்படி இருக்கும்போது எப்படி எண்ணமற்ற நிலை சாத்தியம் என்று கேள்வி கேட்டு இருக்கின்றீர்கள். எண்ணமற்ற நிலை என்பது தேவையற்ற எண்ணங்கள் ஓடுவதை மூளையே புரிந்து கொண்டு நிரந்தரமாக அவைகளை விட்டுவிடுவதுதான் எண்ணமற்ற நிலையே தவிர எந்த தேவையுள்ள எண்ணங்களும் வராமல் இருப்பதற்கு பெயர் எண்ணமற்ற நிலை அல்ல. அப்படியானால் அதனை எண்ணமற்ற நிலை என்று அழைக்காமல் தேவையற்ற எண்ணமற்ற நிலை என்று அழைத்திருக்கலாம் என்று நீங்கள் சொல்ல நினைக்கலாம். அது சரிதான். தேவையுள்ள எண்ணம் தேவையற்ற எண்ணம் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்ல நினைக்கின்றேன். உதாரணமாக, எண்ணமுள்ள நிலையில் இருக்கும் ஒருவருக்கு பசிக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் என்று அவரது மூளைக்குள் ஓடுகிறது என்றும் வைத்துக்கொள்வோம். ஹோட்டலை நோக்கி போகச் சொல்லி அவரது மூளையிலிருந்து அவரது கால்களுக்கு உத்தரவு போகும். அவர் இருக்குமிடத்திலிருந்து புறப்பட்டு அந்த ஹோட்டலை அடைய பதினைந்து நிமிடம் ஆகும் என்றும் வைத்துக்கொள்வோம். இப்போது அவர் அந்த ஹோட்டலை நோக்கி நடக்கின்றார். அவர் ஹோட்டலை சென்றடைய ஆகக்கூடிய இந்த பதினைந்து நிமிட இடைவெளிக்குள் ஏதாவது ஒரு எண்ணம் அவருக்குள் ஓடுகின்றது என்று வைத்துக்கொள்வோம். உதாரணமாக, அவர் சென்ற வாரம் அவரது அலுவலகத்தில் பணியாற்றிய சக ஊழியரால் ஏதாவது இன்சல்ட் செய்யப்பட்டிருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். அது இப்போது ஓடுகின்றது என்றும் வைத்துக்கொள்வோம். அந்த எண்ண ஓட்டத்தின் விளைவாக அந்த சக ஊழியரை மறுபடியும் வம்புக்கிழுப்பது எப்படி என்ற எண்ணம் அவருக்குள் ஓடத் தொடங்கும். வம்பிழுத்து அவனை எப்படியாவது பதில் இன்சல்ட் பண்ண வேண்டும், இல்லையென்றால் கை வைத்து அடித்தாவது விட வேண்டும் என்ற எண்ணம் ஓடத் தொடங்கும். இப்படி ஓடும்போது கடுங்கோபமும் கூடவே சேர்ந்து ஓடும். இதுதான் தேவையற்ற எண்ணம். அதாவது இவரது மூளையின் வேலை என்ன? அவரை ஹோட்டல் இருக்கும் இடம் நோக்கி அழைத்து செல்வதற்குரிய வழியை சொல்வதுதான். அத்துடன் மூளையின் வேலை முடிந்து விடுகின்றது. அப்படி முடிந்துவிட்டால் மூளை அமைதியாக இருக்க வேண்டும். அவர் ஹோட்டல் வந்து அமர்ந்தவுடன் எப்படி அவரது கால்கள் நடப்பதை நிறுத்திவிடுகின்றதோ அதே போல அவரது மூளை சாப்பாடு சம்பந்தப்பட்ட தகவலை கொடுத்தவுடன் எண்ணமிடுவதை நிறுத்திவிட வேண்டும். அதாவது சாப்பாடு சம்பந்தப்பட்ட எண்ணம் என்பது தேவையுள்ள எண்ணம். அவருடைய அலுவலகத்தில் நடந்த கடந்த கால இன்சிடென்ட் என்பது தேவையற்ற எண்ணம். அலுவலகத்தில் நடந்த பழைய மனக்கசப்பான நிகழ்வுகளை திரும்ப ஓட விடுவதால் அந்த நபருக்கு எந்த நன்மையும் நடக்கப் போவது இல்லை. மாறாக கோபம் அதிகமாகி பிபி அதிகமாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி உடல்நலம்தான் பாதிக்கும். இது போன்ற தேவையற்ற எண்ணங்களால் ஒட்டுமொத்த மனித குலமும் நிம்மதியின்றி தவிக்கின்றது. இப்படிப்பட்ட தேவையற்ற எண்ணங்களை விடுவதற்காகத்தான் தொடரான தியான பயிற்சி முறையாக செய்து வந்தால் மூளை ஒரு நாள் புரிந்து கொண்டு தேவையற்ற எண்ண ஓட்டத்தை நிரந்தரமாக நிறுத்திவிடுகின்றது.